நாம் தமிழர் கட்சியினுடைய நூறு வேட்பாளர்களை அதிகாரப்பூர்வமாக சீமான் அறிவிச்சிருக்காரு. பாருங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய நூறு வேட்பாளர் பட்டியலை சீமான் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சில ஊடகங்கள் செய்திகளை போடுறதை பார்க்க முடிகிறது. அது எந்த அளவுக்கு உண்மை? நாம் தமிழர் கட்சியை எதிர்ப்பதற்கு, நாம் தமிழர் கட்சியை விமர்சிப்பதற்கு நமக்கு ஒரு ஆள் பிரச்சார பீரங்கி கிடைச்சிட்டாரா அப்படின்னு நாஞ்சில் சம்பத்தை தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த ஊடக அந்த கும்பல், தற்கொலை கும்பல் கொண்டாடிட்டு இருக்கு. ஊடகத்தில் சோசியல் மீடியாவில் இயங்கக்கூடிய தற்கொலை கும்பல்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. இது போன்ற பதிவுகளை போடுறதை பார்க்க முடிகிறது. அவங்களுக்கு சில புத்திமதிகளை சொல்ல வேண்டியிருக்கு. வாருங்கள் உறவுகளை நம்ம ஸ்டைலில் சொல்லிடலாம். உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்ல தட்டுங்க, இணைந்திருங்கள், லைக்கை போடுங்க, ஹைப்பையும் கொடுங்க, கொடுத்து விடுங்க. பார்ப்போம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நாம் தமிழர் கட்சியுடைய நூறு வேட்பாளர்களை நான் சீமானவர் அறிவிச்சிட்டாங்க அப்படின்ற வரக்கூடிய அந்த செய்திங்கிறது முழுக்க முழுக்க ஒரு போலியான செய்தி. கடந்த தேர்தலில் இருந்த வேட்பாளர்களை அள்ளி போட்டு இந்த தேர்தலில் நான் சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரக்கூடிய தேர்தலுக்கு, சட்டமன்ற தேர்தலுக்கு இப்போதைக்கே அறிவிச்சிருக்கக்கூடிய வேட்பாளர்கள் சிலர் வந்து பதிவு பண்ணி அவங்க இஷ்டத்துக்கு செய்தி இல்லைங்கிற பேரில் போட்டுட்ருக்காங்க. ஆனால் அந்த ஊடகங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான், நீங்கள் செய்தி போடுங்க, நாம் தமிழர் கட்சியை பற்றி செய்தி போடுங்க, அது எப்போ போடணுமோ அப்போ போடுங்க. உங்களுக்கு செய்திக்கு நியூஸுக்கு பஞ்சம்னா என்னத்தான் எடுத்து போட்டுட்டு இருக்காதீங்க. அதிகாரப்பூர்வமாக இருபத்தோராம் தேதி பிப்ரவரி இருபத்தோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு திருச்சியில் மிகப்பெரிய ஒரு மாநில மாநாடு நடக்குது. மாற்றத்திற்கான மக்களின் மாநாடு அப்படிங்கிற தலைப்பில். அந்த மாநாட்டில் வச்சு தான் நாம் தமிழர் கட்சியுடைய இருநூத்தி முப்பத்தி நாலு வேட்பாளர்களையும் அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிக்க போறாங்க. பார்க்க தான் புரியும், அப்போ தான் வரும். அதுக்கு முன்பாக இவங்களா செய்தி எடுத்து போட்டுருக்காங்க, அது தேவையில்லாதது. நீங்கள் எந்த நேரத்தில் செய்தி பரப்பணும்னா, தேர்தலை தேர்தல் வேட்பாளர் அறிவிச்சது பிறகாக எந்தெந்த வேட்பாளரை எந்தெந்த தொகுதி நிப்பாட்டிருக்கோம் அப்படிங்கிற அவங்கள கூட நீங்கள் பேட்டி எடுக்கலாம். அவங்க அந்த அவங்க வந்து அதிகாரத்துக்கு வந்தாங்கன்னா, சட்டமன்ற உறுப்பினராக மாறினாங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் கேட்கலாம். அது மாதிரி பல செய்திகள் இருக்குது. நாம் தமிழர் கட்சியுடைய பேட் வேட்பாளர்களை நீங்கள் பேட்டி எடுக்கலாம், இல்லை பேச்சாளர்களை கூப்பிட்டு பேட்டி எடுக்கலாம். நாம் தமிழர் கட்சியில் பேசுவதற்கு, கருத்தை சொல்வதற்கு ஆயிரம் பேர் இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு நீங்கள் விவாதிக்கலாம். அதை செய்யுங்க, ஊடகங்கள்லாம் நல்லாயிருக்கும். இப்போ தேவையில்லாம சும்மா ஏதாவது செய்தி போடுங்கிற பேரில் தென்னமாக போட்டிருக்காதீங்க அப்படின்னு சொல்லிக்கிறோம். அடுத்து தாவேக்கில் சேர்ந்திருக்கக்கூடிய நம்ம நாஞ்சில் சம்பத் நேற்று தான் வந்திருக்காரு. இந்த நாஞ்சில் சம்பத்துடைய வரலாறு என்னன்னு தெரியாம இந்த தவெக தற்கொலை கும்பல்லாம் அவர் வேற மாதிரி பேச்சாளர், அவர் எப்படி பேசுவார் தெரியுமா, அவர் இப்படி பேசுவார் தெரியுமா அப்படின்னு ஃபயர் விட்டுருக்காங்க. நாஞ்சில் சம்பத்தை பொறுத்த வரைக்கும் நேற்று கூட தவறான செய்தி சொல்லிட்டேன் நான். அஞ்சு கட்சி அம்மா சொன்னேன், ஏழு கட்சியா அவர் வரலாறு பார்த்தா ரொம்ப படு கேவலமா இருக்கு. நாஞ்சில் சம்பத்தை பொறுத்த வரைக்கும் கட்சி பாகுபாடு, கொள்கை பாகுபாடு எதுவும் கிடையாது. எவன் நம்மளை முக்கியத்துவப்படுத்துறான், எவன் காசு தரான், எவன் மேடல் ஏறி நம்மளை பேச வைக்கிறான், நம்மளை வந்து அப்படியே பேசிட்டே இருக்கணும். அவர் பேசலன்னா நம்ம மனுஷன் வந்து அவருக்கு நோய் வந்துடும். அந்த மாதிரி ஒரு அவருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால் யார் காசு தரானோ, எவன் கூலி கொடுக்குறானோ அவனுக்கு கூவக்கூடிய ஒரு கூலி ஆள் போல தான் நீங்கள் நாஞ்சில் சம்பத்தை பார்க்கணும். அது தெரியல அவங்களுக்கு, தாவகா கும்பலுக்கு தெரியல.
நாளைக்கே வேற யாராவது சிவகார்த்திகேயன் ஒரு கட்சி ஆரம்பிச்சு வாங்க Nanjil Sampath அவர்களே உங்களுக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா விஜய்கிட்ட இருந்து தாராளமாக சிவகார்த்திகேயன் போவாப்புல. அப்படிப்பட்ட நபர் தான் இந்த Nanjil Sampath. அது தெரியாம பேசாதீங்கடா. Nanjil Sampath வராத ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏன்னா இங்கே இங்கே காசு பார்க்க முடியாது, <laughs> Nanjil Sampath காசு பார்க்க முடியாதுல்ல. இந்த ஒட்டுமொத்த கும்பலும் மேடை ஏறி பேசுவதற்கு காசு கொடுக்கும், முக்கியத்துவம் கொடுக்கும், இனோவா கார் கொடுக்கும். அதனால வந்து ஒவ்வொரு கட்சியாக மாறிட்டு இருக்காரு. சரி, இப்போ வருவோம். இந்த நாஞ்சில் சம்பத்தை பொறுத்த வரைக்குமே சேர்த்த உடனே இந்த இந்த தவெக கும்பலன்னா செய்தி போகிறாங்க. எப்படி பார்த்தா, நாம் தமிழர் கட்சியை சமாளிப்பதற்கு, அண்ணன் சீமானை சமாளிப்பதற்கு, சாட்டை துரைமுருகனை சமாளிப்பதற்கு, இருமானம் காத்தை சமாளிப்பதற்கு எங்களுக்கு சரியான ஆள் கிடைச்சிட்டாரு. ஏன் தெரியுதா இப்படி சொல்றாங்கன்னு? ஏன்னா இந்த நாஞ்சில் சம்பத்துக்கிற நபர் மிகவும் ஆபாசமாக, கீழ்த்தரமாக, தரக்குறைவாக பேசக்கூடிய ஒரு நபர். திமுகவில் எப்படி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு கேரக்டர் இருக்கோ அது மாதிரி இன்னைக்கு தாவேக்கல இந்த Nanjil Sampath சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா விஜய் சொன்னார்ல, ரெண்டே கட்சிக்கிட்ட தான் போட்டி, ஒன்று டிஎம்கே இன்னொன்று டிவிகே அப்படின்னா இல்ல, அது மாதிரி ரெண்டு கட்சிக்கிட்ட தான் போட்டி. எப்படி போட்டி? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா தா திமுக கூடிய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியா இல்லை தாவேக்கக்கூடிய நாஞ்சில் சம்பத்தாங்கிற போட்டி தான் ரெண்டு பேத்துக்கு நடக்கும். நீங்க என்ன பாருங்களேன், நான் ரெண்டு பேருமே இப்படி ஆபாசம் பேசக்கூடிய நபர்கள். நாம் தமிழர் பேச்சாளர்களா இவர் திட்டணும், கெட்ட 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 திட்டணும், எல்லாரும் பயிர்வாங்க பாருங்க. வரக்கூடிய காலத்தில் நடக்குதா இல்லை மட்டும் பாருங்க. ஆனா ஒண்ணு, நாஞ்சில் சம்பத்தை வைத்து தாவேக்காவிற்கு பாடை உறுதி, பாடை கட்டிடலாம், சமாதி கட்டிடலாம், காலி பண்ணிடலாம். ஏன்னா அப்படி பேசக்கூடிய நபர் அவரு. நம்ம சொன்னா கோச்சுக்கிறாங்க தவெக கும்பல்லாம். நம்ம ஒரு விஷயத்த சொன்னா கோச்சுக்கிறாங்க, தற்கூரினா கோச்சுக்கிறாங்க, கொள்கையற்ற கூமுட்டை கூட்டம், தற்கூரி கூட்டம்னா நான் கோச்சுக்கிறாங்க. ஆனா விஜயே சொல்றாரு, எது விஜய் சொல்றாரு, என்னங்க எப்ப சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க பாருங்க, எல்லா கட்சியிலுமே கொள்கை பரப்பு செயலாளர், கொள்கை பரப்பு இணை செயலாளர், துணை செயலாளர் ஏதோ ஒன்று போடுவாங்க. கொள்கைன்னு அதில் ஒரு வார்த்தை, அதாவது பேருக்காச்சும் கொள்கைன்னு இருக்கும். இப்போ திமுக எடுத்துக்கிட்டா கொள்கை பரப்பு செயலாளர் ஏதாவது பொறுப்பாளர் இருப்பாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அது போல பொறுப்பாளர் இருக்காங்க. எல்லா கட்சியிலுமே கொள்கை பரப்பாளர்கள், கொள்கை பரப்பு செயலாளர்கள் இருக்கும். ஆனால் முதல் முதலாக என் வாழ்நாளே முத முத பார்க்குறேங்க, பரப்புரை செயலாளருங்கிற ஒரு பொறுப்பை விஜய் கட்சியில் தவெக மட்டும் தான், அந்த பக்காமாஸ் கட்சியில் மட்டும் தாங்க அறிமுகப்படுத்தியிருக்காங்க. எங்க பொறுப்புல கூட கொள்கை பரப்புரை செயலாளர்னு பார்த்துருப்போம், கொள்கை பரப்பு செயலாளர்னு பார்த்துருப்போம். ஆனால் பரப்புரை செயலாளர்னு பொறுப்புல கூட கொள்கையை சேர்க்காத ஒரு நபர் தான் இந்த தவெக விஜய். உண்மையாக சொல்ற, பொய் சொல்ல பாருங்க, அவர் அவர் விடுத்த அறிக்கையை. இன்றைக்கு பரப்புரை பரப்புரை செய்யக்கூடிய பரப்புரை பொறுப்பாளராக இந்த Nanjil Sampath நியமிக்கப்பட்டிருக்காரு. என்னத்தை பரப்ப போறாரு? பரப்புரை செயலர் என்றால் என்னத்தை பரப்ப போறாரு? என்னத்தையாவது பரப்பு, ஆபாசத்தை பரப்பு, வன்மத்தை பரப்பு, கேவலமா பேசு, கீழ்த்தரமா பேசு, இதுதான் எதாவது பேசி பரப்பிவிடு, பரப்பிவிட்டு தாவேக்கா வந்து கூடிய ச சபாக்குழியில் பதுக்கி விட்டுரு, முடிஞ்சிச்சு கதை. இதான் அவங்களுடைய பரப்புரையாக இருக்க போது, பார்க்க தான் போகிறோம். ஆனால் பாருங்க, தவெக வந்து தூக்கி பிடிக்க தவெக கட்சியில் இருக்கக்கூடிய எந்த நபருக்கும் தகுதி கிடையாது. இப்போ தவெக லெஃப்ட் பாண்டின்னு ஒரு நபர் இருக்காரு, அவர் பேசாத பேச்சா, அவர் உழைக்காத உழையா, அவரை தூக்கி நீங்கள் மாநில பொறுப்பு போடலாம்ல, ஏன் அவர் பரப்புரை செய்ய மாட்டாப்லையா? இப்போ இங்கே dk prabu இருக்காரு, அவர் செய்யாத, அவர் எடுக்காத ரீல்ஸா அப்படி சொல்லலாம், அவர் எடுக்காத ரீல்ஸா, அவரை அவரை நீங்கள் பரப்புரை செயலராக போடலாம். கொள்கை தான் இல்லை, வெறும் பரப்புரை செயலராக போடலாம். ஏன்னா அவர் அவர் வந்து ரீல்ஸ் ரீல்ஸ் எடுத்து எல்லாம் அவரும் பரப்பாப்புல. இப்போ அவர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு தகுதி நாஞ்சில் சம்பத்துக்கு எங்கேயும் வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியை கூட ஒருத்தன் கேட்கல பாருங்க. திமுகவை விட எப்படியே திமுகவை விட படும் மோசமான தற்கூரிகளாக கொத்தடிமைகளாக இவங்க இருக்காங்க. நல்லா தெரியுதா? இத்தனை வருஷமா போஸ்ட் ஒட்டினவன், இத்தனை வருஷமா பிளாக் டிக்கெட் வித்தவன், எவனுக்குமே இல்லாத பரப்புரை செயலாளர் நாஞ்சில் சம்பத்துக்கு இருக்கு. எவனுக்குமே இல்லாத தகுதி செங்கோட்டையனுக்கு இருக்கு. எவனுக்குமே இல்லாத தகுதி ஆதவர்ஜுனாவுக்கு இருக்கு. எவனுக்குமே இல்லாத தகுதி சிடிஆர் நிர்மல்குமாருக்கு இருக்கு. நிர்மல்குமாருக்கு, ஆதவர்ஜுனாக்கு, செங்கோட்டையனுக்கு இங்க இருக்கக்கூடிய நாஞ்சில் சம்பத்துக்கு இருக்கக்கூடிய தகுதி வேற எவனுக்குமே இல்லையா நான் கேட்கிறேன். இவங்களாம் வெளியிருந்து வந்தவங்க, ஒவ்வொரு கட்சியிலிருந்து வந்தவங்க. இப்போ ஆதவர்ஜுனா விசிகா, நிர்மல்குமார் பாஜக, செங்கோட்டையன் அதிமுக, இங்கிட்டு நாஞ்சில் சம்பத் இவர் ஏழு கட்சி அமாவாசை. இப்படி எல்லா கட்சியிலும் வந்தவங்களுக்கு முக்கியத்துவம், இரண்டாம் கட்ட தலைவருங்கிற ஒரு ஒரு அங்கீகாரம். கடைசி வரைக்கும் போஸ்ட் ஓட்டிக்கிட்டு பிளாக் டிக்கெட் வித்துக்கூடிய வித்துக்கிட்டே இருக்க வேண்டியது. இதனால சொல்றவங்களா இவங்களுக்கு கொள்கையும் தெரியாது, அரசியலும் தெரியாது. கடைசி வரைக்கும் போஸ்ட் ஓட்டுவான். திமுக காரனாவது நாலு நாலு கான்ட்ராக்ட் எடுப்பான், சிட்டே போடுவான். இவருக்கு அதுவும் தெரியாது. இது தற்குறி, என்ன பண்ணணும்னே தெரியாது. நான் சொல்லலைங்க, விஜய் சொல்லியிருக்காருங்க, பரப்புரை செயலாளர், கொள்கை இல்லைங்க. முதல் முதலாக பரப்புரை செயலர் என்ற ஒரு பதவியை நியமித்திருக்கிறார். அதிலே புரிஞ்சுக்கணும், கொள்கை இருந்தால் தானே பரப்ப. அதனால வெறும் பரப்புரை செயலர் என்று நான் பொறுப்பை வச்சிருக்கேன். கொள்கையற்ற கூமுட்டைங்கிறதுக்கு இதோ சான்று. இவ வேற என்ன சொல்றது சொல்லுங்க.